பிரபஞ்சம் எப்படி இருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளை மட்டுமே யோசிக்கக்கூடாது. அந்த தியானத்தோடு மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன செய்யறதுன்னா, இந்த நவம்பர் மாதம், டிசம்பர், ஜனவரி சீசன்ஸ் எல்லாம் மாறும் பொழுது அந்த மாற்றத்துக்குள்ளாக ஏதோ ஒரு விஷயம் பிரபஞ்சத்தில் இருக்குமா இல்லையா? மனதையும் அமைதியாக்கி வச்சுக்கிறதுன்ட்டு ஒரு பழக்கம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? பருவகால மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த பருவங்கள், அந்த சீசன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சீசன்ஸ் எல்லாம் மாறும் பொழுது அந்த மாற்றத்துக்குள்ளாக ஏதோ ஒரு விஷயம் பிரபஞ்சத்தில் இருக்குமா இல்லையா? அப்போ அந்த பிரபஞ்சத்தில் அந்த மாற்றம் ஏற்பட்டதுன்னா என்ன ஆகும்? என்னுடைய உடலுக்குள்ளாகவும் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும். உடலுக்குள்ளாக மாற்றம் ஏற்பட்டால் மனசுலேயும் மாற்றம் ஏற்படும். இப்படி எல்லாமே இணைஞ்சது தான் இந்த வாழ்க்கை. நம்ம முன்னோர்கள்லாம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்ச ஒரு காரணத்தினால என்ன செஞ்சாங்க, இந்த மாற்றங்கள்லாம் நடக்கும் பொழுது அந்த மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டோம்னு சொன்னோம்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆராய்ஞ்சு பார்த்து தான் யோசிச்சு பாருங்களேன். இந்த நவம்பர் மாதம், டிசம்பர், ஜனவரி இந்த மாத காலங்களெல்லாம் பார்த்தோன்னா ஏதாவது ஒரு பழக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி அதுக்குள்ளாரையே மனசை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. இங்கே என்னதான் அது நடக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும் இல்லையா? சும்மாவா சொல்லியிருப்பாங்க அவங்கெல்லாம். சித்தர் பெருமக்கள்லாம் ஒவ்வொரு விஷயங்களையும் ஆராய்ச்சி செய்து பார்த்துருக்காங்க. இயற்கையோடு இணைஞ்சு இருந்து அதை எப்படி அந்த இயற்கையில் நடக்கக்கூடிய அந்த மாற்றங்கள், அந்த அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றலை எப்படி நாம் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சவங்க தான் சித்தர்கள். அந்த வகையில தான் வேதாத்ரி மகரிஷி அப்படிங்கிறவர் பார்த்தாலும் அவர் இந்த நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் இந்த மாதிரி சமயத்துலலாம் அவர் முக்கியமான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தோன்னா மௌனமாக இருப்பது. பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தோன்னா பேசாமல் இருப்போம். பேசுறதுக்கு ஆள் இருந்தாலும் வாய்ப்புகள் இருந்தாலும் பேசாமல் இருந்தோன்னா என்ன நடக்கும், அதுவும் இந்த காலகட்டத்தில் இருந்தோன்னா என்ன நடக்குங்கிறத உணர்ந்திருக்கிறாங்க.
அதுதான் அந்த காலத்தில் நம்மளுடைய சித்தர் பெருமக்கள்லாம் பலவிதமான வழிபாடுகளை ஏற்படுத்தி வச்சாங்க. ஒன்றுமே இல்லை, சிம்பிள் லாஜிக்கை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அந்த வழிபாடுகளை அந்த காலகட்டங்களில் அவங்க அதிகமாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சோன்னாலே புரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாற்றங்கள்லாம் ஏற்படும் பொழுது என்னுடைய மனதை அதோடு இணைச்சி விடணும். அப்போ எந்த அளவுக்கு அதிக நேரத்தை நான் இணைச்சி விடுறேனோ அந்த அளவுக்கு அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுடுது. அதுக்கு தான் சில வழிபாடு முறைகளை ஏற்படுத்தி அந்த வழிபாடுக்குள்ளார நாம் இருக்கும் பொழுது அது என்ன ஆகுது நமக்கு? அது நமக்கு அந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ஷனே ஏற்படுது. இந்த இணைப்பு தான். அந்த இணைப்பை கொடுக்கறதுக்காக தான் கொஞ்சம் லென்த்தியான வழிபாடுகளாக இருக்கும். டெய்லி செய்யணும், ஒரு 48 நாளைக்கு செய்யணும், விரதம் இருக்கணும். மார்கழி மாதத்துலலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஜனவரி மாதத்தில் அந்த மாதிரிலாம் சமயத்தில் டிசம்பர்லேருந்து ஆரம்பிச்சிடும். குளிரும் இருக்கும். அந்த குளிர் இருக்கும் பொழுதும் நம்ம இந்த மாதிரிலாம் கோலமெல்லாம் போடணும். நிறைய விஷயங்களை வச்சுருக்காங்க. அதுக்குள்ளாரெல்லாம் போகணுன்னா நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நாம் தனி ஒரு ஆளாக என்னுடைய மனசுக்குள்ளாக என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் கண்டுபிடிக்கணும். அதுதான் நாம் மௌனமாக இருப்பது அப்படிங்கிறத வேதாத்திரி மகர்ஷி கொடுத்துருக்காங்க. மனவளக்கலை அன்பர்கள் அவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, வேதாத்திரி மகரிஷியுடைய சீடர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மாதிரி சமயங்களில் மௌனம்ங்கிறத ஒன்று வந்து அதிகமாக ப்ராக்டிஸ் செய்துட்டு இருக்கிறத பார்க்கலாம். மகரிஷி ஏற்படுத்தி கொடுத்த ஒன்று. அவர் எப்பொழுதுமே ஒரு 45 நாள் மௌனம் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரு லாங் மௌனத்தில் போவாங்க. அந்த லாங் மௌனத்தில் போகும்பொழுது அந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கும் ஒரு இணைப்பு ஏற்பட ஆரம்பிச்சிடுது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவோம். ஒன்றும் இல்லைங்க, யோசித்து பார்ப்போம். நம்ம தியானம் செய்யறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் கூட யோசிக்க வேண்டாம். ஏதோ ஒன்று எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு நினச்சோன்னா என்ன செய்வோம்? நம்ம எல்லாரும் செய்யக்கூடியது கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உட்காருவோம் இல்லையா? அப்படியே அமைதியாக உட்காந்த பிறகு என்ன செய்வோம்? கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடுவோம் பாருங்க. அந்த கண்ணை மூடி பேசாமல் உட்காந்துருந்த உடனே என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக தோணும், கொஞ்சம் எனர்ஜி கிடைக்க மாதிரி தோணுமா இல்லையா? சிம்பிள் விஷயம் தானே. அமைதியாக உட்காந்துட்டு கண்ணை மூடினாலே அந்த கண்ணை மூடின உடனே அந்த கண்ணுக்குள்ளாக அந்த ஆற்றல் பொங்கி வர்றதை நம்ம பார்க்க முடியும். அப்படியே உடம்பு முழுக்க அப்படியே ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஒரு லைட் ஃபீலிங் கிடைக்கும். எவ்வளோ அழகாக நடக்குது பாருங்க. அப்போ அதோட மனதையும் அமைதியாக்கி வச்சுக்கிறதுன்ட்டு ஒரு பழக்கம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்?
கண்ணையும் மூடிக்கிறோம், மனசையும் நம்மளுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்துடுறோம். அதுதான் தியானம். அப்போ தியானமும் செய்தோம்னா இன்னும் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்குமா இல்லையா? அந்த தியானத்தோடு மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன செய்யறதுன்னா மௌனமாக இருக்கிறது, பேசாமல் இருக்கணும். தியானம் செய்யும்போது பேச மாட்டோம் தான், இருந்தாலும் வேணும்னு ஆப்ஷன் இருந்ததுன்னா டக்குன்ட்டு வந்து நிறுத்திட்டு பேசிட்டு செய்வோம்ல. அதெல்லாம் இல்லாமல் பேசவே போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு நிலையில நாம் வச்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா என்ன ஆகும்னா நம்மளுடைய உடம்புக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா அது வந்து ஒரு அஃபர்மேஷன், ஒரு விரதம் அப்படிங்கிற மாதிரி நாம் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை நமக்குள்ளார போடுறோம். நான் பேச மாட்டேன், இத்தனை மணி நேரம் பேச மாட்டேன், இல்லை இத்தனை நாள் பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளார போகும் பொழுது அந்த எண்ணமே என்ன செய்யும்னா உடலுக்குள்ளாக மாற்றங்களை ஏற்படுத்தி வச்சிருமா. பிரபஞ்சம் எப்படி இருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளை மட்டுமே யோசிக்கக்கூடாது. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்குவோம்.